என் உயிரின் உயிரானவர்களே, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். ஸோ நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியல, இதை கவலைப்பட்டு கவலைப்பட்டு என் உடம்பும் மனசும் மோசமாக போயிடுச்சு. இதில் இருந்து எப்படி நான் வெளில வருது அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. ஸோ அடிப்படை விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நாம் நினைச்சோம், நடந்துச்சா சொல்லுங்கள், நடந்துச்சா? அப்போது அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிட்டு கடந்து வந்தீங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தில் நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்தீங்க, அது கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் வெக்ஸ் ஆயிட்டீங்க. ஸோ இஷ்யூஸ் வந்து இதுதான். அப்போ இதை நாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் நாம் எவ்வளவு சிறப்பான ஒரு இடத்த பிடிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் நிச்சயமாக இந்த பதிவில் சாயப்பா கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் நம்புவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ சாய்பாபாவோட வார்த்தைகளை கவனிக்கும்போது எந்த ஒரு மனுஷன் ஒரு மோசமான சூழ்நிலையில் தான் இருந்தாலும் அதை ஒரு சிறப்பான ஒரு இடமா நினச்சி கொண்டு போகிறானோ அவன் பெரிய இடத்துல கடவுள் வாழ வைக்கிறார். புரியுதா? இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லைன்னு நாம் நினைக்கிறோம். உண்மையிலேயே சரியில்லை தான். பட் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு 3 தடவை இல்லை 3 லட்சம் வார்த்தைகள் சொன்னாலும் சரி இல்லாதது சரியானதா மாறிடுமா? இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்? நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. அப்போ சரியில்லை அப்படின்னு நினைக்கிறதால சரியா மாறிடுமா, இல்லை சரியில்லை இதை சரி பண்ணுவேன்னு நினைச்சு செயல்பட்டா மாறுமா? ரெண்டு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணுங்க. எது மாறும், எது மாறாது, எது ப்ராக்டிக்கலாக இருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. அப்போ ப்ராக்டிக்கலோட ஆன்மீகத்தை புகுத்துனா கடவுளுடைய வழி நமக்கு கிடைக்கும். இல்லை நான் இதில் தான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், இந்த சூழ்நிலையில தான் நான் இருப்பேன், ஆனால் கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடவுள் வந்துக்கிட்டு இருக்கிறவர் கூட இந்த விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவர் 100ல் ஓட்டம் பிடிப்பார்.
இப்போது நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், எனக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் தேவைப்படுது. அன்பை சாயிலாம் இல்லை, சும்மா ஜென்ரலாக வரேன். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சரி நம்ம வீட்டுக்கு வராரு நம்ம ஃப்ரெண்டு, நமக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது, நல்ல வேளை அவரையே கேட்கணும்னு நினச்சோம், அவர் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவரை நினச்சி வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன், பட் வந்து நீங்களே வரீங்கன்னும் போது நான் ரொம்ப சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷத்தை எனக்கு ரொம்ப நெஞ்சு மனசு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்களும் பெரிய கான்ஃபிடென்ட், இப்போ நானும் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக வரேன், ஓகே நமக்கு எப்படியும் கேட்ட தொகை கிடச்சிடும் அப்படின்னு. அப்போ இடையில ஒருத்தர் பார்க்குறாரு, தம்பி எங்கே போகிறீங்க? இல்லைங்க இது மாதிரி. என்ன விஷயம் திடீர்னு? இல்லைங்க ரொம்ப பணம் டைட்டு, பட்டு அதனால தான் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது வாங்கலான்னு போகிறேன். அப்போ அவர் சொல்ல, இப்போ தான் அவங்க வீட்டிலேருந்து வரேன் அப்படின்னு. எதுக்குங்க? அவர் தான் சொன்னார், ஏதோ உங்ககிட்ட காசு கேட்கலான்னு, அவர் 10,000 ரூபா தேவைப்படுதா, ஏதோ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அவரே வரேன்னு சொன்னார், கண்டிப்பாக கேட்காம விட போகிறதில்ல அப்படின்னு சொன்னால் நான் வருவேன்னா இல்லை அலறி அடிச்சுட்டு ஓடுவேனா? ஸோ அலறி அடிச்சுட்டு ஓடிடுவேன். எனக்கு தேவை, நான் உங்ககிட்ட வரேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட ஒரு தேவையை எதிர்பார்த்தீங்கன்னா அது என்னால் எப்படி பண்ண முடியும்? அதே போல தான் கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறதுல மாற்றமே இல்லை. ஆனால் எதையுமே நான் செய்யாமல் என்னோட சூழ்நிலையை மாற்றணும்னு நீங்கள் ஒரு வச்சங்க பாரு ஒரு புள்ளி, அந்த புள்ளியை நினச்சிட்டு ஓடி போயிட்டார். அப்போ இப்படி தான் நடக்குது எல்லா இடத்துலையும். கடவுள் காப்பாற்றப்படுவது இல்லைன்னு இங்கே நிறைய பேருக்கு ஒரு பெரிய குறை இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஒரு விஷயந்தான். என்ன தெரியுமா? இதேதான் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை மோசம் மோசம் மோசம்னு சொல்லி இந்த நொடி வரைக்கும் துக்கம் தொண்டையை அடைக்கிற மாதிரி நாம் பல விஷயத்தை செய்யாமல் அதை தொடர்ந்து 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 ஏதோ தியானிக்கிற மாதிரி அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதால கடவுள் பார்க்குறார், இவன் புலம்பலை அடக்கவே முடியாது, இவன் இப்போதைக்கு இந்த ஜென்மத்தில் இவன் திருந்துற மாதிரியும் இல்லை, அதனால் நான் இன்று போய் நாளை வருகிறேன்னு சொல்லி போயிட்டார். இப்போ அவரை வர வைக்கணும். அப்போ அவரை வர வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த சூழ்நிலையில இருந்து வெளியில வருவதற்கு நாம முயற்சிகள் செய்யணும். ஒரு நம்பிக்கையை நமக்குள்ளே ஏற்படுத்தணும். ஏன்னா முதல் அடி அவர் வைக்க சொல்லிட்டார். ஏன்னா அவர் வந்து சொல்லிட்டார், தெளிவாக சொல்றார், நீ முதல் அடி வச்சாதான் நான் ரெண்டாவது அடி வைப்பேன் அப்படின்னு. அப்போது நான் முதல் அடி வைக்க மாட்டேன்னா அவரும் வைக்க மாட்டார். இப்போ வீம்புக்கு நின்றுட்டு இருக்கார், நம்மக்கிட்ட ஒரு பிடிவாதத்தை பேஸ் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கார். இல்லை நான் வைக்க மாட்டேன், நீ வை, நான் வைக்கிறேன் அப்படின்னு நாம சொல்கிறோம். நான் வைக்க மாட்டேன், என்னுடைய அத்தியாயத்திலே அது இல்லை அப்படின்றார்.
அப்போது துணிஞ்சு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டா அப்போ தான் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். பட் எதையுமே நான் செய்ய மாட்டேன், கடவுள் வானத்தில் இருந்து என்னோடய வீட்டோட கூரையில் இருந்து பொத்து பொத்துன்னு நான் கேட்குறத அத்தனையும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் அப்படியே அதே இடத்துல தான் நம்ம உட்காந்துருப்போம். ஸோ சூழ்நிலையை நமக்கு தகுந்த மாதிரி நாம தான் மாற்றணும். முதல்ல எதெல்லாம் உங்களுக்கு குறையா இருக்குதோ அதை நிறையா மாற்ற முடியும். நம்ம முயற்சி அப்படின்றது சுத்தமாக இல்லை. நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு பிளான் பண்ணுறோம். ஆனால் பல நாள் கோட்டை விடுறோம், பல நாள் கோட்டை விடுறோம். 2 நாள் செஞ்ச ரிசல்ட் எதிர்பார்க்குறோம். செய்யாத நாட்களோ ஏகப்பட்ட நாட்கள். அப்போ செய்யாத நாட்கள் அதிகமாக இருக்கிறதால வாழ்க்கையில் எதையும் உருப்படியாக நம்மால் ஒரு விஷயத்தை பண்ண முடியல. எடுக்கிற முடிவு ஏன் மாற்றி மாற்றி வைக்கிறீங்க? ஒரு விஷயத்தில் தெளிவில்லாமலே கடைசி வரைக்கும் எத்தனை வருஷம் வாழ முடியும், எத்தனை ஜென்மாஸ் வாழ முடியும்? அப்படி தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா விஷயத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் என்ன செய்யணுன்றது தான் இப்போ மிக முக்கியமான ஒரு இடமா இருக்குது. என்ன நினைக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையை பற்றி? வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? முதல்ல ப்ராப்ளம் இவ்வளோ இருக்கும், நல்லா பார்த்துக்க, இவ்வளோ இருக்கும். ஆனால் இதை சுருக்க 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 என்ன ஆகுதுன்னா இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதுதான் பெருசாக இருக்குது, பட் பிரச்சனை இங்கே தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. அப்போ கைக்கு அடக்கமான பிரச்சனை தான், கைக்கு அடக்கமான பிரச்சனைகள் தான் இங்கே இருக்குது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், அந்த பிரச்சனை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாம் மீறி போயிடுச்சுன்னு, எல்லாம் மீறி போயிடுச்சு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ராமிஸாக சொல்கிறேன், எல்லாம் மீறி போகலை. ப்ராமிஸ் பண்ணதுக்கு சாரி. ஸோ எல்லாம் மீறி போகலை, போச்சுன்னு யார் சொன்னா? எல்லாம் மீறி போச்சுன்னா நம்ம இறந்து போயிடுவோம். ஸோ நம்மளுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே இதுதான். நாமளாக ஒரு எல்லையை முடிவு பண்ணுறோம், அந்த எல்லையை தாண்டிட்டோம் நாம் நினைக்கிறோம். பட் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், உங்களுடைய ஒட்டு மொத்த வாழ்க்கையும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை இப்படி இருக்குது, நீங்கள் இப்படியே வச்சுருக்கீங்க, இதை திறந்து பார்க்கல. இதை திறந்து பார்க்கும்போது தான் இதனுடைய வழி, அதற்கு நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயமும் இருக்குது. ஒரு ரகசியம் அடைஞ்ச ஒரு பேப்பரை இதில் கொடுத்துட்டு எப்போ உனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு பாருன்னு சொன்னால், நம்ம கஷ்டப்படும் போது கூட பார்க்கல. ஏன் தெரியுமா? நான் ஏற்கனவே பயங்கரமாக கஷ்டப்பட்டு இதை பார்த்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி இப்படி மூடின கை கடைசி வரைக்கும் மூடின கையாகவே இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி தான் இருக்குது. இப்போ இதை தான் நாம் சரி பண்ணணும். இப்போ திறந்து பார்க்கணும். திறந்து பார்க்கும்போது என்ன பண்ணணும்? கடவுள் சொல்கிறார், இங்கே பாருப்பா, முதல் அடி, முதல் அடி நீ எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சியா? இல்லை. அப்போ எடுத்து வை. முதல் அடி எடுத்து வைக்க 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 தான் உங்களோட அடுத்த அடுத்த கட்டங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே நீங்கள் வந்து இங்கே கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம லைஃப்பை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஸோ எத்தனை பேர் இன்னைக்கு மூடின கையை திறந்து பார்க்க போகிறீங்க? ஸோ யாரெல்லாம் வந்து இனி என்னுடைய சூழ்நிலை மோசமாக தான் இருக்குது, அந்த முதல்ல அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஓகே, அதை அக்செப்ட் பண்ணாதான், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், புத்தர் சொன்ன ஒரே வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ணக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? முதல்ல உன்னுடைய வலியை நீ அனுபவி, அதுக்கு முன்னாடி அந்த வலியை அனுமதிச்சிடு, அலோ பண்ணு, உன்னோட வலியை நீ அலோ பண்ணு. நீ தோத்துட்டன்ற ஒரு விஷயத்தை ஒத்துக்கோ. நீ தோத்துட்டன்ற ஒரு வார்த்தையை ஒத்துக்கிட்டாதான் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகள் கிடைக்கும். நான் தோக்கலை தோக்கலை தோக்கலைன்னு சொன்னால் எந்த ஒரு பாயிண்ட்டும் உனக்கு ஓப்பன் ஆகாது. நீ தோத்துட்டேன்னா முதல் படி, அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். பரவாயில்ல, என்ன இப்போ ஒரு தடவை தோத்துட்டோமா, பரவாயில்ல, மறுபடியும் தோக்க மாட்டேன், ரைட்? அந்த மாதிரி ஒரு லாஜிக் பாயிண்ட்டை நம்ம எடுக்கும்போது தான் நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போக முடியுது. ஸோ லாஜிக் பாயிண்ட் இங்கே இல்லை. ஸோ நம்ம எதையுமே திங்க் பண்ணுறது ஒரு பெரிய மாயாஜாலம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். சரி, எத்தனை பேருக்கு அந்த மாயாஜாலம் நடந்திருக்குது? எத்தனை பேருக்கு சொல்லுங்கள்? நீங்கள் எத்தனையோ பேர் செலிபிரிட்டியை பார்த்துருப்பீங்க. யார் ஒரே நாளில் டக்குன்னு வந்து லைஃப்பை மாற்றி போட்டாங்க? ஏதோ ஒரு படத்தில் சரத்குமார் தேவயானி நடிச்சிருப்பாங்க, ஒரே ஒரு சாங்கில். அவரை விடுங்க, நம்ம தலைவரே நடிச்சிருப்பார் அண்ணாமலை படம். ஒரே பாட்டில் பெரிய பணக்காரர் ஆயிடுவார். பட் அந்த மாதிரி அது சினிமா, சினிமான்றது வேற, ரியல் லைஃப் அப்படின்றது வேற. ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் இப்போ வரைக்கும் புரிஞ்சிக்காம நம்ம வாழ்க்கையில் ஒரு மேஜிக் நடக்குது அப்படின்னு நாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை தான் இங்கே உடையுது. ஸோ அதுக்கு நம்பிக்கை வைக்கக்கூடாது. That's a over confident. அது வந்து பாசிபிளே இல்லை. திரும்பவும் சொல்கிறேனே, 10 மாடியில் இருந்து கீழே நான் குதிச்சா எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் பெரிய பிரச்சனை. ஆகுன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கல. அப்போ நீ 10 அடுக்கு மாடியிலேருந்து தான் குதிக்கணும் அப்படின்னா என் உடம்புல ஒன்றும் ஆகக்கூடாது, என் உயிர் மிஞ்சணும்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்துட்டு குதிக்கணும். எடுத்த உடனே சட்டு புட்டுன்னு குதிச்சிடக்கூடாது, குதிக்க முடியாது, குதிச்சா உயிர் போயிடும்.
உயிர் போயிடும். எலும்பு நொறிஞ்சா என்ன, நொறியாற்ற உயிர் போயிடுச்சுன்னா எலும்பு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, ரைட்? ஸோ இந்த மாதிரியான சில விஷயத்தை தான் நம்ம வந்து தத்துவமாக நினச்சிட்டு இருக்கோம். நான் கடவுளை நம்புகிறேன், கடவுள் என்னை கைவிட மாட்டார். சரி, நீ என்ன பண்ணுற? நான் ஒன்றும் பண்ணலை, எல்லாமே அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் பாட்டுக்கும் காலையில் மதியம் இரவு சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு வழி எனக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறவங்க ஜாஸ்தி. இங்கே நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து எனக்கு என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து நான் இப்படி மாற்றணும் அப்படி மாற்றணும்னு சொல்கிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் எந்த ஒரு காரணத்துலேயும் அவங்க செயல் அப்படின்றது தெரியாமல் இருக்காங்க. ஆக்ஷன் அப்படின்றது ஜீரோ. ஸோ கற்றுக்கிட்டோம், என்ன கற்றுக்கிட்டோம்? அன்பே சாயில என்னமோ பேசணும் கற்றுக்கிட்டோம், ரைட்? ஸோ கற்றுக்கிட்டதை ஏன் ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல? ஸோ யார் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்குறாங்க? ஸோ எல்லா விஷயத்துக்கும் காரண கர்த்தாவா நாம தான் இருக்கோன்ற விஷயத்தை இப்போ வரைக்கும் நாம் உணராமல் இருந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு தான் நம்ம சரியான முறையில் ட்ராவல் பண்ணணும். அப்போ சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. யா, it's bad situation தான். ஆனால் ஒரு பேட் சுச்சுவேஷனை இருந்து நீங்கள் வாழ்ந்து நாளைக்கு பெரிய அளவில் அச்சீவ் பண்ணிங்கன்னா யாருக்கு பெருமை? யாருக்கு பெருமை? என் அப்பா பணக்காரர், நான் வந்து அவரோட சொத்தை இன்னும் 2 மடங்கு ஆக்குறேன். இப்படி இருக்கிறவங்களுக்கு பெருமையா? இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, எதுவும் எந்த இதுவும் இல்லை, ஆனால் இன்றைக்கி ஒரு சாம்ராஜ்யத்தை நிறைவேற்றிருக்கேன். ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் அவங்க அப்பா தான் அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனார், ரைட்? அவர் இருக்கும்போது அவருடைய லைஃப்பில் எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒருத்தர், நான் ஆர்டிக்கல்லாம் படிக்கல, பட் அவர் கூட பயணித்தவருடைய மகன் என்கிட்ட சொன்னாங்க, அவரோட லைஃப் எப்படி இருக்குன்னா, அவரும் அவங்க ஒய்ஃபும் வீடு வீடாக போய் கேஸ் ஸ்டவ்வை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் மெல்ல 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 அவர் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தினார். இப்போ அந்த கிரெடிட் வந்து அவருக்கு போய் சேருமா, இல்லை அவங்க குழந்தைக்கு இப்போ முகேஷ் அம்பானி, அனில் அம்பானிலாம் இருக்காங்களே, அவங்களுக்கு போய் சேருமா? ஸோ யாருக்கு போய் சேரும்? அம்பானிக்கு தான் சேரும். ஏன்னா அவர் தான் இந்த சாம்ராஜ்யத்தை இருக்கிற அத்தனை செங்கலை வச்சு எழுப்புனார். அதில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் அதுக்காக இவங்களை குறை சொல்லலை. பட் இவரை விட அவர் இருந்ததால தான் இந்த விஷயங்கள் ஓப்பன் ஆச்சுன்ற.
அப்போ யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் மிகப்பெரிய மனுஷனாக மாற போறீங்கன்றது விதி உங்களுக்கு இருக்குது, ரைட்? விதி உங்களுக்கு இருக்குது. இதை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சா உங்கள் சொந்தம், உங்கள் ஊர், உங்கள் உற்றார் உறவினர், நண்பர்கள் அத்தனை பேரும் என்ன பண்ணுவாங்க? எங்கே பார்ப்பாங்க? ஆகாயத்தை பார்ப்பாங்க. இப்போ இதுவே உங்கள் அப்பா சொத்து பத்தெல்லாம் வச்சுருக்காரு, பெருசாக ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. என்னப்பா அவங்க அப்பாவோட காசு, அவங்க பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க, இப்படி தானே சொல்லுவாங்க, இப்படி தானே பேசுவாங்க. ஸோ புரியுதா? ஒன்றுமே இல்லாமல் ஒரு இடத்த உருவாக்குறதும் ஏற்கனவே இருந்ததை மெயின்டைன் பண்ணுறதும் இதுதான் இந்த டெஃபினேஷன் தான். அப்போ கடவுள் ஏழையாக உங்களை பிறக்க வச்சிருக்காருன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன் அவர் கொடுத்துருக்காருன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை கீழே இருந்து ஆரம்பித்தா உங்களோட உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்கள் ரோல் மாடலாக இருப்பீங்க. இல்லை ஏற்கனவே அப்பா சேர்த்து வச்சதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கிடைச்சதோ அதை நீங்கள் பெருசாக பண்ணுறதால பெருசாக வந்து உலகத்தில் வந்து நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்க மாட்டீங்க. இதுதான் பிரச்சனை. அட்டென்ஷன் கொடுக்கணுன்ற தாட்டுக்காக நான் பேசலை. பட் எது உண்மையான வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்கள் கிட்ட இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்காம ஏன் தவிர்க்கிறீங்கன்னு தான் என்னோட கேள்வி. ஸோ இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்குது? ஏன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இப்பையும் கைக்கு வரலை? இதுக்கு யார் காரணம், என்ன காரணம்? உங்கள் முயற்சி செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய பின்னடைவு என்ன? ஸோ எல்லாமே டீட்டெயில்டாக பேசினா, நீங்கள் ஒரு டிஸ்கஷன் வச்சா அது இன்னும் நல்ல தெளிவு கிடைக்கும்ல, தெளிவு கிடைக்கும்ல. அந்த தெளிவுக்கு தான் நான் கேட்குறேன், வேறு எதுக்கும் கேட்கல. இப்போ என்னோடய விஷயத்தில் நான் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்ட்டும் நான் வந்து செதுக்குனது, செதுக்க வச்சார் சாய்ப்பா. என்னுடைய கையை வச்சே என்னை செதுக்க வச்சார். என்னைக்கு நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேனோ அவர் என்கிட்ட ஒரு இதை சுற்றி அதை கொடுத்து, உளி சுற்றி எல்லாத்துக்குமே கொடுத்து, இந்தா இதுதான், இப்படி தான் நீ இருக்கணும். அப்போ எது எதெல்லாம் தேவையில்லையோ அத்தனையும் வெட்டுன்ட்டார். தேவை இல்லாததுன்றது மலை அளவுக்கு இருக்குது. நல்லா யோசிப்போம், 1 2 இல்லை, மலை அளவுக்கு இருக்குது. அப்போ எவ்வளவு நான் செதுக்கியிருப்பேன், செதுக்கும் போது எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அப்போது என்னோட கோவன்றதை செதுக்கினேன், ஆணவன்றதை செதுக்கினேன், பொறாமன்றதை செதுக்கினேன், நான் தான் பெருசு அப்படின்னு ஒரு கெத்தை காட்டுவோம் இல்லையா, அதை செதுக்கின, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செதுக்கியாச்சு.
ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செதுக்கியாச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு என்னைக்கு அவர்கிட்ட நாம் ஒப்படைக்கிறோமோ அவருடைய சொல்லி என்னுடைய வேத வாக்கு அப்படின்னு முடிவு பண்ணால் மட்டும் பத்தாது, ஒரு ஒரு விஷயத்தையும் தெளிவாக கவனிக்கணும். அந்த கவனிக்கிறத வச்சு தான் உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்படையும். அப்போ கவனிக்காமல் இருக்கும்போது என்ன திரும்ப ஆகும்? நம்மளை நாம செதுக்கும் போது நமக்கு வலி வரும். வலி வந்தவுடனே நம்ம என்ன திரும்ப பண்ணுவோம்? போச்சு, போதும், ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும், ஏன் அவன் வாழலையா, ஏன் இவன் வாழலையா, பரவாயில்ல, இவ்வளோ பெரிய நல்ல வாழ்க்கை வாழணும்னா நான் இவ்வளவு கஷ்டப்படணுமா? இதெல்லாம் மனுஷனுடைய லாஜிக்காக திங்க் பண்ணுறான். அதாவது இப்படிலாம் போகணும் வாழணும் அப்படின்னு ஒரு காலத்தில் மனுஷன் நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நினைக்கல. ஒரு காலத்தில் மனுஷன் கஷ்டப்படுறது ஆனந்தமாக நினைச்சான். ஆனால் இன்னைக்கு கஷ்டப்படுறது, உழைக்கிறதுல சொல்கிறேன், உழைக்கிறதுல கஷ்டப்படுறதுல வேதனையாக நினைக்கிறான். நான் ஏன் உழைக்கணும்? 8 மணி நேரம் நான் உழைக்கணுமா? அதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் ஏதாவது வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்காதான்னு சொல்லி குறுக்கு வழி குறுக்கு புத்தியை கொண்டு போகுது. அது பெரிய அளவில் சிக்கலை உண்டு பண்ணுது. அவனால் வெளியில் வர முடியாத அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை அவனுக்கு கொடுக்குது. அழுத்தம் என்ன பண்ணுது? அவனை மனநோயாளியை ஆக்குது. மனநோயாளியை ஆகி அவன் இந்த உலகத்தை விட்டே போகிறான், மீண்டும் பிறக்கிறான். இப்பயே சொல்கிறேன், இந்த அடுத்த பிறவி யோசிக்க யோசிக்க நாம் என்ன செஞ்சிட்டோம், அடுத்த பிறவி நல்லா இருக்க போகுது, அந்த தாட் எனக்கு சம்டைம்ஸ் வருது. ஸோ அடுத்த பிறவியை பேஸ் பண்ணி தான் இப்போ வாழ்க்கை. இந்த பிறவியில் ஓகே வாழ்ந்துட்டோம், பிறவி எடுத்தாச்சு, வாழ்ந்துட்டோம். இனி அடுத்த பிறவி நான் எப்படிப்பட்ட பிறவி வேணும்னா அமைதியான முறையில், கஷ்டங்கள் துன்பங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆன்மீகத்தின்படி என் வாழ்க்கையை வாழணும். அப்படி இல்லை அடுத்த ஜென்மத்தில் ரொம்ப கஷ்டப்படணும், அப்போ தான் அனுபவம் கிடைக்கும், போதும், எனக்கு கிடைச்ச அனுபவமே போதும், அந்த அளவுக்கு நான் வந்துட்டேன், போதும். இத்தனை ஜென்மத்தில் எத்தனையோ ஜென்மாஸ் வந்திருக்கு, எத்தனையோ ஜென்மாஸில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ எப்பயுமே நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் நிறைய துன்பங்கள் வரணும், அப்போ தான் அனுபவங்கள் பிறக்கும். சத்தியமாக நான் ப்ரே பண்ணல. இந்த என்னுடைய எத்தனை ஜென்மம் நான் எடுத்தனோ அத்தனை ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அனுபவம் என் கூடவே இருக்கணும். ஆனால் அடுத்த ஜென்மம் சந்தோஷமான, சந்தோஷம் கூட இல்லை, நிம்மதியான அமைதியான முறையில் கடவுளை தேடி தான் அது இருக்கணும். கடவுளை சுற்றி சுற்றி தான் என் மனசு வட்டம் போடணும். அந்த மாதிரியான ஒரு தாட் ஆஃப் ப்ராசஸிங் எனக்குள்ளே இருக்கு. ஸோ அங்கே அதை பேஸ் பண்ணி தான் நான் இந்த ஜென்மாஸை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ உங்களுக்கு எப்படி அடுத்த ஜென்மம் இதோட பெரிய கஷ்டத்தை கடவுள் கொடுக்கணுமா, இல்லை போதும் கஷ்டம், அடுத்த ஜென்மத்தில் வந்து தம்பி சொன்ன மாதிரி அந்த வாழ்க்கை வேணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் இஷ்டம். நீங்கள் என்ன வேணால் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா உங்கள் வாழ்க்கை இது, this is your life. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ஆசைப்படுறதுக்கு கடவுள் அத்தனை விஷயத்தையும் திறந்து வச்சுட்டார். ஸோ அதான் சொல்கிறேனே, எண்ணம் செயலை உருவாக்குது, செயல் விளைவை உருவாக்குது. விளைவு சந்தோஷமாக இருக்கணுமா துக்கமாக இருக்கணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, வேறு யாரும் முடிவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போ என்னுடைய செயல் எப்படி இருக்கணும்னா சந்தோஷத்தை கொடுக்கணும், அது உற்சாகத்தை கொடுக்கணும், அது ஆரோக்கியத்தை கொடுக்கணும், அது பெரிய நம்பிக்கையை கொடுக்கணும். அப்படிப்பட்ட செயல், அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் என் மனசில் வரணும்னு நினைக்கிறது சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னதை அப்படியே நீங்கள் சொல்லாமல் உங்கள் மனசில் எந்த மாதிரியான விஷயங்கள் வரணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கடவுளுடைய அனுக்கிரகம் இங்கே எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்திக்காமல் இருந்தால் அந்த அனுக்கிரகம் கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் நம்முடன் இருக்கும். அதற்கப்புறம் அது பறந்து போயிடும். பறந்து போயிட்டா மறுபடியும் எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இதை பேஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்க முயற்சிகள் செய்தால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை அது தரும், மிகப்பெரிய மாற்றத்தை அது தரும். உங்களுக்கும் நல்லது நடக்கும், உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் அது நல்லது கிடைக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே போல் சச்சரிதம், ஆரத்தி எதையும் விடாதீங்க. ரைட், எதையும் விடாதீங்க. அதே போல் அன்பேசால எந்த விஷயமான பதிவுகள் நம்ம சொன்னாலும் அதை முக்கியமாக குறிப்பெடுத்துக்கோங்க. அந்த குறிப்பை திரும்ப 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 படிங்க. படித்து அதில் சொல்லக்கூடிய விஷயத்தை திரும்ப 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 செய்யுங்க. இதுதான் மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ எதையுமே விட்டுறாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு உண்டானது, உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பதிவுகளும். ரைட்? இதை எந்த அளவில் நீங்கள் தீவிரமாக முயற்சி ப்ளஸ் பயிற்சி ப்ளஸ் உழைப்பு ப்ளஸ் செயல் இதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நீங்கள் ஜாம் ஜாம் ஜாம்னு வாழலாம். ஸோ துன்பங்கள் அது பக்கம் இருக்கட்டும், தடைகள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் இருந்தால் தானே வாழ முடியும், அதெல்லாம் இருந்தால் தானே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற முடியும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டா தானே நாம் வாழ முடியும். இதை புரிஞ்சுக்கலன்னா வாழ்க்கைன்றது பெரிய ஒரு சாபமாக போயிடும். ஸோ வாழ்க்கைன்றது ஒரு வரம். அதை அனுபவிக்கும் போது தான் அந்த வரம் நமக்கு எளிதில் கிடைக்கும்.
ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நல்ல சூப்பராக செம்மையாக ஒன்று வாழ்க்கையை வாழ்ந்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வெற்றியை செய்தியை நீங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இது மிக மிக முக்கியமான விஷயம். அதே போல் அன்பே சாய் டிஷர்ட்ஸ் மறுபடியும் நெக்ஸ்ட்டு ஸ்லாட் வந்திருக்குது. தேவைப்படுறவங்க கூகுள் பே நம்பர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நம்பர் தெரியுதா தெரியல எனக்கு தெரியாது. ஸோ 8122000332 இந்த நம்பருக்கு கூகுள் பேயில் வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுங்கள். 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். ஏன்னா டிஷர்ட்டுக்கு ப்ளஸ் ஒன்று ஒரு ஸ்டிக்கர், ஒரு சாய்ப்பாடு, ஒரு வால் போஸ்டர் மாதிரி சின்னதாக ஒன்று A4 சைஸில் ப்ளஸ் கொரியர் சார்ஜோட சேர்த்து 500 ருபீஸ் ஆகுது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் விருப்பப்படுறவங்க, this not a compulsory, இல்லை கடவுள் இப்படிலாம் போட்டால் தான் வரத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் காதில் பூ சுத்த விரும்ப மாட்டேன். பொய்யான விஷயத்தை நான் பரப்ப மாட்டேன், செய்ய மாட்டேன். ஒரு யூனிட்டி நமக்குள்ளே கிடைக்கும் இல்லையா, ஒரு யூனிட்டி. நாங்கள் எல்லாருமே ஒரு இந்த நேரத்தில் எல்லாரும் அன்பே சாய் குடும்பத்தில் இந்த தேர்ஸ்டே அன்றைக்கி நாங்கள் டிஷர்ட் போடுவோம். ஒரு இம்பார்ட்டன்ட் டேயில் டிஷர்ட் போடுவோம். அதுக்கான ஒரு மன ரீதியான ஒரு ஒற்றுமை, மன ரீதியான ஒரு பலம். அதே மாதிரி இங்கே நிறைய லேடிஸ் வந்து கேட்டிருந்தாங்க, இது மாதிரி சரி ஓகே டிஷர்ட் நாங்கள் எப்படி சார் யார் சார் இதை எப்படி தம்பி நாங்கள் போட்டுக்க முடியும், நாங்கள் சாரீஸ் தானே. இப்போ சாரீஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம். எனக்கு அது தெரியல. ஏன்னா நமக்கு வந்து இது வந்து நான் சும்மா நார்மலாக ஆரம்பித்தது, அது எனக்கு ரொம்ப பீக்கில் கிட்டத்தட்ட 300-400 டிஷர்ட்ஸ் பக்கம் போயிருக்குதுன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு ஸ்லாட்டை நம்ம எடுக்கும்போது. ஸோ சில இடத்துல வந்து ரொம்ப லேட் ஆகுது. தயவுசெய்து உங்களுக்கு டிஷர்ட் வேணும்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய அட்ரஸ் வந்து கிளியராக இருக்கணும். ரெண்டாவது உங்கள் பின்கோடு கிளியராக இருக்கணும். மூணாவது ஃபோன் நம்பர்ஸ் வந்து 2 ஃபோன் நம்பர் கொடுக்கணும். எந்த ஃபோன் வந்து அவைலபிளாக இருக்குதோ அந்த ஃபோன்ஸ் இருக்கணும். நம்ம வந்து சொல்கிற டைமில் வந்து நம்ம வந்து பண்ண முடியறதில்ல சம்டைம்ஸு. பட் அதனால் இந்த டைம் என்ன பண்ணுவோம்னா, எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோமோ அத்தனை பேருக்கு அனுப்பியாச்சுன்னு சொல்லிவிடுவோம். அடுத்த 3-4 நாளுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் வந்துடும். ஏன்னா பிஸ்னஸ் நம்பரில் நம்ம வந்து இந்த வந்து அன்பேசாய் நம்ம கொடுக்கறது இல்லை. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்றது வேறு, அன்பேசாய்ன்றது வேறு. பட் ஸ்பிரிச்சுவல் நம்பரில் வந்து நம்பர் கொடுக்கும்போது ஏகப்பட்ட கால்ஸ் வர்றது, சரியாக கால்ஸ் எடுக்க முடியல. அதனால் என்னால் கால் வந்து ரிசீவ் பண்ண முடியல. ஸோ கொரியரை கரெக்டாக பிக் பண்ணணுன்னா ஒரு அவைலபிள் நம்பர் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் சைஸ் என்னன்றது எழுதுங்க. உங்கள் சைஸ் என்ன வேணும், L, M, XL, double XL and triple XL, மொத்தம் 5 கேட்டகரின்னு நினைக்கிறேன். ஆமாம், L, M, L, XL, double XL, triple XL, right. என்ன சைஸு கரெக்டாக பார்த்து எனக்கு வந்து அனுப்பி விடுங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.